யூதர் மட்டுமல்ல, உலகின் எல்லா பகுதிகளிலிருந்தும் யூதர்கள் தங்கள் தேசிய விழாவை கொண்டாட கூடினார்கள். பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு மக்கள் கூடிக்கொண்டிருக்க இயேசுவும் எருசலேமுக்கு பயணிக்கின்றார். ஆண்டாண்டுகளாக அந்நிய தேசத்தில் அரசர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்த மக்கள் தங்களை பாவத்திலிருந்தும் அடிமை வாழ்விலிருந்து மீட்கப் போகின்ற ஆண்டவரை பார்த்து ஒலிவ கிளைகளை கையிலேந்தி, தாவீதின் மகனே, ஆண்டவரே, எங்களை மீட்டருளும், ஆண்டவரே, வெற்றியின் வெற்றி தருபவரே என்று ஆரவாரம் முழங்க வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேம் நுழைந்ததை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். நாற்பது நாட்களாக உண்ணா நோன்பிருந்து உடலை வருத்தி ஐம்புலங்களை அடக்கி ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை ஆழமாக தியானித்தோம். பல்வேறு கவலைகளோடும் கண்ணீரோடும் துன்ப துயரங்களோடும் கூடி நிற்கும் நாம் நம்மையும் ரட்சிக்க இயேசுவை வரவேற்க இயேசுவை பார்த்து கதறிய அவர்களின் மனங்கள மனநிலையோடு குருத்தோலைகளை கையிலேந்தி பக்தியுடன் நாம் இந்த திருப்பபலியில் பங்கேற்போம்.
மகனுக்கு ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே, இஸ்ராயேலின் பேரரசே, உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
தந்தை தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உன் ஆன்மாவோடும் இரு.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்து தவ முயற்சிகளாலும் பிறரன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திருச்சபையோடு சேர்ந்து அறிவிக்கிறோம். இந்த பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார்.
எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையோடும் இறைப்பற்றோடும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்போடு பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வாழ்வின் ஊற்றும் தூய்மையின் தொடக்கமுமான தண்ணீரின் வழியாக மக்கள் புனிதமடைந்து முடிவில்லா வாழ்வின் கொடையை பெற வேண்டும் என்று திருவுளமானீர். இந்த தண்ணீரை புனிதப்படுத்தி அருள உம்மை வேண்டுகிறோம். ஆண்டவரே, உமது ஓய்வு நாளாகி இன்று உமது அருட்காவலை பெற விரும்புகிறோம். வாழ்வளிக்கும் உமது அருளின் ஊற்றினை எம்மேல் புதுப்பித்தருளும். இந்த தண்ணீரால் எங்கள் உள்ளத்தையும் உடலையும் தீமை அனைத்திலிருந்தும் காத்தருள்வீராக. இவ்வாறு நாங்கள் தூய உள்ளத்தோடு உம்மை தேடி வரவும் உமது மீட்பை பெற்றுக்கொள்ளவும் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவா, தண்ணீர் வளம் பெறுவதற்கு அதில் உப்பை இட வேண்டும் என்று இறைவாக்கினர் எலிசா வழியாக கற்பித்தீர். உமது படைப்பு பொருளாகிய இந்த உப்பை பரிவிரக்கத்தோடு புனிதப்படுத்தியருள உம்மை தாழ்மையுடன் வேண்டுகிறோம். ஆண்டவரே, உப்பு கலந்து இந்த தண்ணீர் தெளிக்கப்படும் இடத்திலெல்லாம் தீயவனின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுறச் செய்வீராக. உம் தூய ஆவியார் உடனிருந்து எங்களை இடையறாது காத்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென். ஆண்டவரே, ஈசோப்புள்ளை என்மேல் தெளிப்பீர், நானும் தூய்மையாவேன். நீரே என்னை கழுவ, நானும் நுரை பனிதனிலும் வெண்மையாவேன். இறைவா, உமது இரக்க பெருக்கத்திற்கு ஏற்ப என்மேல் இரக்கம் கொள்வீர். பிதாவும் சுதனும் தூய ஆவியும் துதியும் புகழும் ஒன்றாய் பெறுக. ஆதியில் இருந்தது போல இன்றும் என்றும் நித்தியமாகவும். ஆமென். ஆண்டவரே, ஈசோப்புள்ளினால் என் மேல் தெளிப்பீர், நானும் தூய்மையாவேன். நீரே என்னை கழுவ, நான்
இயேசு தம் சீடரோடு ஒலிவமலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்து எருசலேமை நெருங்கிய பொழுது இரு சீடர்களை அனுப்பி, உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்தவுடன் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை, இதை அவர் உடனே திருப்பி இங்கு அனுப்பிவிடுவார் எனச் சொல்லுங்கள் என்றார். அவர்கள் சென்று ஒரு வீட்டு வாயிலுக்கு வெளியே தெருவில் ஒரு கழுதை குட்டியை கட்டி வைத்திருப்பதைக் கண்டு அதை அவிழ்த்துக் கொண்டிருக்கையில் அங்கே நின்று கொண்டிருந்த சிலர் அவர்களிடம், என்ன செய்கிறீர்கள்? கழுதை குட்டியையா அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டனர். அவர்கள் இயேசு தங்களுக்கு கூறியபடியே சொல்ல அங்கு நின்றவர்களும் அவர்களை போகவிட்டனர். பிறகு பிறகு அக்கழுதை குட்டியை இயேசுவிடம் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் மேல் உடைகளை போட அவர் அதன் மீது அமர்ந்தார். பலர் தங்கள் மேலுடைகளையும் வேறு சிலர் வயல்வெளிகளில் வெட்டிய இலைத்தழைகளையும் வழியில் பரப்பினர். முன்னேயும் பின்னேயும் சென்றவர்கள், ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர், வர இருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு ஆசி பெற்றதே, உன்னதத்தில் ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தனர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா நன்றி.
மகிழ்ச்சியும் கலந்து அமைந்த திருநாள். விடுதலை நாயகன் இயேசு வீதிகளில் ஆடம்பரமாக ஒலிவ கிளைகளை ஏந்தி ஓசானா பாடிய மக்களோடு எருசலேமில் நுழைந்ததை நினைவு கூறும் நாள். நம்மை பாவத்தின் தடைகளிலிருந்தும் சாத்தானின் பிடியிலிருந்தும் மீட்க கல்வாரி நோக்கிய பயணம் செய்த நாள். மனித வாழ்வு ஒரு பயணம், கிறிஸ்தவ வாழ்வும் ஒரு பயணமாகும். இப்பயணத்தில் நாம் சந்திக்கும் இடையூறுகள் கண்டு, இன்னல்கள் கண்டு தடமாறாமலும் இடறி விழாமலும் இருக்க பழமையான பசுமையான இளமையான எண்ணங்களை இயேசு தரும் நாள். ஓசானா பாடியவர்கள் ஒழிக, சிலுவையில் சிலுவையில் அறையும் என்று கத்திய போது இயேசு முனைந்து செல்லவில்லையா? இயேசுவே நம் ஒளி, நம் வாழ்வு, நம் இலக்கு என்ற எண்ணத்துடன் விண்ணகம் நோக்கிய நமது பயணம் வெற்றிகரமாக அமைய குருத்து இளம் குருத்துகளை கையில் ஏந்தி கைகளில் தாங்காம் இளமையான எண்ணங்களையும் இதயத்தில் தாங்கி எருசலேம் நோக்கிய நம் பயணம் தொடர்வோம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, குருத்தோலை பவனியானது தொடங்குகிறது. இந்த வேளையிலே முதலில் தூப பணியாளர் முன் செல்வார்கள். அதன் பின் இரு பணியாளர்கள் எலியும் எரியும் மெழுகு திரிகளை தாங்கி செல்வார்கள். நடுவில் அலங்கரிக்கப்பட்ட சிலுவையின் பிடி பிடித்திருப்பார்கள். தொடர்ந்து கிறிஸ்துவின் அருள் அடையாளமாக குரு செல்வார்கள். சிறுவர் சிறுமியரும் இடப்பக்கத்திலும், பெண்கள் வலப்பக்கத்திலும், ஆண்களும் பெரியவர்களும் அதன் பின்பு வரும்படியாகவும் பாடகர் குழுவினர் இணைந்து அவர்களோடு நாமும் ஓசானா பாடிக்கொண்டு எருசலேம் நகராகிய நம்முடைய ஆலயத்தை நோக்கி நாம் கடந்து செல்வோம்.
கரங்களில் வளர்ந்தவரே அருள்
பொறுமையா பொறுமையா.
ஓசானா, தாவீதின் புதல்வா.
பாட்டை கொஞ்சம் முன்னாடி விடலாமா? பாட்டை முன்னாடி விடலாம்.
பக்தியில் சேர்த்தேன் பல சீடர்கள் யாபனியோடு வாரி பார்த்திலரே. ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா.
விட்டானா விட்டானா? எடுக்கிறடா சாமி.
கோவேறு குட்டி ஆசனமாய் எம் குழந்தைகள் துதியே வந்தனையாய், கிளைகளே உமது ஜெய கொடியாய், கர்த்தர் இயேசு எழுந்தருளும். ஓசானா,
பரவாயில்ல.
ஓசானா, ஓசானா, ஓசானா.
ஃபாதரோட.
ஆயிரக்கணக்கான வருடங்களாய் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆண்டு வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. புகழ் உமக்கே, எழிலா சிறுவர் திரள் உமக்கே, அன்புடன் பாடினர் ஹோசானா. இஸ்ராயேலின் அரசர் நீ, தாவீதின் புகழ் சேர் புதல்வர் நீ, ஆசி பெற்ற அரசே நீ, ஆண்டவர் பெயரால் வருகின்றீர். கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே.
எழிலா சிறுவர் திரள் உமக்கு அன்புடன் பாடின ஓசானா. வானோரணிகள் அத்தனையும் உன்னதங்களிலே உமை புகழ அறிவுறும் மனிதர் படைப்புகளும் யாவும் ஒன்றாய் புகழ்ந்திடுமே. கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. எழிலா சிறுவர் திரள் உமக்கு அன்புடன் பாடின ஹோசானா. எபிரேயர்களின் மக்கள் திரள் குருத்துக்கள் ஏந்தி எதிர்கொண்டார். ஜெபமும் கீதமும் காணிக்கையும் கொண்டு யாம் இதோ வருகின்றோம். கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. எழிலா சிறுவர் திரள் உமக்கு அன்புடன் பாடினர் ஓசானா. பாடுகள் படும் உமக்கவர்த்தம் வாழ்த்து கடனை செலுத்தினரே. ஆட்சி செய்திடும் உமக்கின்றையா இதோ இன்னிசை எழுப்புகின்றோம். கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. எழிலா சிறுவர் திரள் உமக்கு அன்புடன் பாடினர் ஓசானா. அவத்தம் பக்தி ஏற்றீரே, அலமாரரசே அருள் அரசே, நல்லன எல்லாம் ஏற்கும் நீர் எங்கள் பக்தியும் ஏற்பீரே. கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. எழிலா சிறுவர் திரள் உமக்கு அன்புடன் பாடின ஹோசானா. ஆயிரக்கணக்கான வருடங்களாய் ஆண்டவரே, உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே, எழுந்தருள்வீர். ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. மாமரி வயிற்றில் பிறந்தவரே, மாமுனி சூசை கரங்களில் வளர்ந்தவரே, மானிட குலத்தில் உதித்தவரே, என் மன்னவரே, எழுந்தருள்வீரே. ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. தாவீது அரசரின் புத்திரரே, ஓ தெய்வீக முடியோடு வந்தவரே, தருமரின் புகழ் அடைந்தவரே, எம் தேவனே தேவனே எழுந்தருள்வீர். ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. அற்புத யோர்தானில் தீட்சை பெற்றி மாறுதமுதனரால் வரவேற்றி ஆகாயங்களை நீர் திறக்க செய்தீர். உம் ஆதி பிதாவினால் புகழப்பட்டீர். ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. புவியினில் புரிந்தீர் புண்ணியங்கள், எம் புத்தியில் புகுத்தினீர் அருள்மொழிகள், பக்தி சேர்த்தீர் பல. புனித நகரத்தில் நுழைந்த எளிய சிறுகுலா, உயிர்த்தெழுதலை அறிவித்தவரா, உரைத்த மடல்களை ஏந்தி நின்று உன்னதங்களிலே ஓசானா.